பேறு காலத்தில் உதவி செய்யும் மருத்துவச்சிகளின் பாதுகாவலர். குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், புதிதாய் பிறந்த குழந்தைகள், காய்ச்சல் உள்ளவர்கள், தவறுதலாய் தீர்ப்பு பெறுகிறவர்களுக்கும் பாதுகாவலர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித ரெய்மண்ட் நொனாதுஸ். ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். பிறக்காதவர். ஸ்பெயின் நாட்டில் உர்ஜல் மறைமாவட்டத்திற்கு உட்பட்ட போர்டலா என்னுமிடத்தில் 1204ஆம் ஆண்டு பிறந்தவர் ரெய்மண்ட். ஏழ்மையாக இருந்தாலும் சமூகத்தில் மதிப்புமிக்க குடும்பம் இவருடைய குடும்பம். இவர் கருவில் இருந்த பொழுது குழந்தையின் வரவுக்காக தாயும் உறவினர்களும் ஆசை ஆசையாய் காத்திருந்தார்கள். அந்தோ பரிதாபம், குழந்தை பிறக்கின்ற நேரத்தில் குழந்தை வெளியேறும் முன் தாய் இறந்தார். குழந்தை வயிற்றிலிருந்து எடுக்கப்பட்டது. அதனால் பிறக்காதவர் என்னும் பொருளுடைய நொனாதுஸ் என்ற பெயர் இவருக்கு அமைந்தது. இறை அழைத்தல். குழந்தை பருவம் முதலே பக்தியும் திறமையும் நிறைந்த மகனாக ரெய்மண்ட் வளர்ந்து வந்தார். இளைஞரான பிறகு வீட்டில் தோட்டத்தை மகன் கவனிக்க வேண்டும் என தந்தை விரும்பினார். மகனோ இறைவனுக்கு தன்னை அர்ப்பணிக்க விரும்பினார். மகனுக்கு இறை அழைத்தல் இருப்பதைக் கண்ட தந்தை அதற்கு அனுமதி அளித்தார். வட ஆப்பிரிக்காவை சார்ந்த மூர் இனத்தவர்கள் கிறிஸ்தவர்களை அடிமையாக்கி அதில் ஆனந்தித்து வந்தார்கள். அவர்களிடம் சிக்கிக்கொண்ட கிறிஸ்தவ அடிமைகளை மீட்பதற்காக மார்சிட்டாரியன் என்ற சபையை புனித பேதுரு நொலாஸ்கா ஆரம்பித்திருந்தார். பார்சிலோனா சென்ற ரெய்மண்ட் இச்சபையில் சேர்ந்து பயிற்சியை ஆரம்பித்தார். 1222ஆம் ஆண்டு குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். அடிமையாக சபையின் வேண்டுகோளின்படி கிறிஸ்தவ அடிமைகளை மீட்பதற்காக அல்ஜீரியஸ் பகுதிக்கு ரெய்மண்ட் சென்றார். பல்வேறு அடிமைகளை மீட்டெடுத்தார். ஒரு முறை அடிமைகளை மீட்டெடுப்பதற்கு கையில் பணம் இல்லாத பொழுது தானே அடிமையானார். சிறையில் இருந்த பொழுது கிறிஸ்துவின் விழுமியங்களையும் கிறிஸ்தவ போதனைகளையும் அங்கிருந்த அடிமைகளுக்கு போதித்தார். பாவிகளாக சிறையில் இருந்த எண்ணற்றோர் மனம் வருந்தினார்கள், திருந்தினார்கள். தூய வாழ்வு வாழ்வதற்கும் துன்பங்களை துணிவோடு ஏற்பதற்கும் மன தெளிவடைந்தார்கள். மரண தண்டனை விதிக்கப்படல். ரெய்மண்டின் மறைப்பணியை கேள்விப்பட்ட அதிகாரி விசாரணை செய்தான். விசாரணையின் முடிவில் ஈட்டியால் உடல்களை துளைத்து கொலை செய்ய உத்தரவிட்டான். ஆனால் அவரை விடுவித்தால் நிறைய பணம் கிடைக்கும் என்ற தகவல் கிடைத்ததால் மரண தண்டனை நிறுத்திவிட்டு சிறையில் அடைத்தான். சிறையில் யாரிடமும் கிறிஸ்துவை பற்றி பேசக்கூடாது என எச்சரித்தான். அதோடு நின்று விடாமல் நெருப்பில் பழுக்க காய்ச்சிய ஆணியால் உதடுகளில் ஓட்டை போட்டு அதை கம்பியால் கட்டி போட்டான். ரெய்மண்ட் துன்புறுவதைக் கண்ட சபையினர் துடித்தார்கள். பணம் கொடுத்து அவரை மீட்டார்கள். கிறிஸ்துவுக்காக மறைசாட்சி முடி பெற இருந்த நேரத்தில் அது கிடைக்காத நிலையில் மீண்டும் ஸ்பெயின் திரும்பினார் ரெய்மண்ட்.
விண்ணகப் பிறப்பு. 1239ஆம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரி கர்தினால் திருத்தொண்டராக ரெய்மண்டை உயர்த்தினார். அடுத்த ஆண்டு ரெய்மண்டை தொடர்பு கொண்டு ரோமைக்கு வர வேண்டினார். திருத்தந்தையின் அழைப்பை ஏற்று ரெய்மண்ட் புறப்பட்டார். ஆனால் பார்சலோனாவிலிருந்து 6 மைல் தொலைவில் உள்ள கார்டோனா நகர் வரை மட்டுமே சென்றார். அங்கு 1240ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31 அன்று விண்ணக வாழ்வில் இணைந்தார். இவருடைய கல்லறையின் மீது ஒரு ஆலயம் எழுப்பப்பட்டது. திருத்தந்தை எட்டாம் அர்பன் 1225இல் ரெய்மண்டை அருளாளராகவும், திருத்தந்தை ஏழாம் அலெக்சாண்டர் 1657ஆம் ஆண்டு ரெய்மண்டிற்கு புனிதர் பட்டமும் அளித்தார்கள். இவருடைய பெயரை ரோமை மறைசாட்சி நூலிலும் சேர்த்தார்கள். ரெய்மண்ட் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், புதிதாய் பிறந்த குழந்தைகள், காய்ச்சல் உள்ளவர்கள், தவறுதலாக தீர்ப்பு பெறுகிறவர்களுக்கும் பாதுகாவலராக திரு அவையால் போற்றப்படுகிறார். ஆமென்.